வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் பாட் பார்த்தீங்கன்னா,
எந்த ஊரு கிளியானாலும் கிக்கின்னு கத்தும். எந்த ஊரு
நவரச நாயகன் கார்த்திக் சார் நடித்த உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன் இந்த திரைப்படம் எடுத்த எடுத்து தான் நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம்.
ஆனா இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிருக்குங்க. இன்றைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வெளியாகி முப்பத்தி இரண்டு வருடங்களை கடந்திருக்கிறது. முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும்? இந்த திரைப்படம் எடுத்த மொத்தம் நான்கு இடங்களை நாம் கண்டுபிடித்திருக்கின்றோம். அந்த நான்கு இடங்களில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
இதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி.
முதல் இடமாக கோவை மாவட்டம் அன்னூர் வட்டத்துக்குட்பட்ட குமரன் குன்று முருகன் கோயில். இந்த கோயிலில் எடுத்த காட்சிகளை முதல் கட்டமாக ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகணும்னா மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்டில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இது மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் அன்னூர் பக்கம் வந்து வந்தால் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வருங்க.
என்னில் நீயடி உன்னில் நானடி.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய சசிகலா மேடம் கோயிலுக்கு வர மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சியில் அந்த கோயிலுடைய முன்னு மண்டபத்து மேலே தெரியும் பார்த்தீங்களா முருகர் சிலை, இது எல்லாமே நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த கோயில் வாசலில் நின்றுட்டு தாங்க ஐயர் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
மீனாட்சி பொண்ண அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கியே, இதுக்கு ஒரு வழி பண்ண கூடாதா?
இது முருகர் கோயிலுங்க. ஆனால் அந்த திரைப்படத்தில் அம்மன் கோயில்னு சொல்லியிருப்பாங்க.
ஆத்தாள நம்புறவங்க யாருமே வீணா போனதில்லம்மா. செய்ய சொல்லுமா.
பூசாரி அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு ஆயிரம் விளக்கு போடுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரம் விளக்கு போட சொல்லுமா. ஆயிரம் கண்ணுடையவளாச்சே அவ.
சசிகலா மேடம் ஆயிரம் விளக்கு போடுற மாதிரி ஒரு காட்சியும் அந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலில் தற்போது சில மாற்றங்கள் செய்து வராங்க. அதுக்காக நம்ம கரெக்டான லொக்கேஷன் உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ நான் காட்டுற பாருங்க, தெற்கு உள்ள சின்ன மண்டபம், அந்த மண்டபத்தில் விளக்கு போடுற மாதிரி தாங்க அந்த காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த விளக்குகள்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு சிறுவன் வந்து அந்த படிக்கட்டில் வைக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த படிக்கட்டு நீங்கள் பார்க்குற அந்த கோயிலுக்கு நிற்கக்கூடிய இந்த படிக்கட்டு தாங்க. சசிகலா மேடம் தன்னுடைய புடவை முந்தி எடுத்து விளக்கு மேலே போட்டு தீப்பற்ற வைக்கிற மாதிரி ஒரு காட்சியும் அந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த விளக்கு போடுற காட்சி இந்த மண்டபம் தான் எடுத்தாங்கன்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த முந்தி எரியும் போது சிறுவன் கத்துவான். அந்த காட்சியில் பாருங்கள், அந்த மண்டபம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ, அக்கா புடையில தீ பிடிச்சிருச்சு.
கார்த்திக் சார் ஓடி வந்து கதாநாயகியை கட்டி பிடிச்சி உருள்ற மாதிரி ஒரு காட்சியும் அந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த கோயில் வாசலில் தான் உருள்றாங்கன்ற காட்சியை நான் எப்படி சொல்கிறேன்னா, பின்பக்கம் பாருங்கள், அந்த படிக்கட்டில் விளக்குற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள். கதாநாயகி கார்த்திக் சார்கிட்ட உருக்கமாக பேசுகிற மாதிரி ஒரு காட்சியும் அந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க.
ஆசை வைக்கிறது தப்பு இல்ல, அதை அடையிறதுதான் கஷ்டம்னு.
அந்த காட்சியில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கொடிமரம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள்.
அவன் மேல வச்ச ஆசை பெருசா, நான் உன் மேல வச்ச ஆசை பெருசான்னு காட்டுறதுக்கு.
நம்ம அடுத்த லொக்கேஷனை பார்ப்போங்க. இங்கேருந்து சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருநீர் மலைங்க. அதாவது நம்ம தாம்பரம் பக்கத்தில் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் அந்த இடம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
வெள்ளைக்காரனை பாத்தியா எப்படி அழுதுகிட்டே ரசிக்கிறோம் பார்.
ஜனகராஜி சார் மற்றும் செந்தில் சார் இணைந்து ஒரு மிகப்பெரிய காமெடி எடுத்திருப்பாங்க அந்த திரைப்படத்தில். இது அப்பொழுது எல்லாரையும் சிரிக்கவும் வைத்தது, சிந்திக்கவும் வைத்தது.
எப்ப உண்மையிலேயே கண்ணீர் வருதோ அதுக்குத்தான் தோடி ராகன்னே.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நீர்வண்ண பெருமாள் கோயில் சன்னிதானத்துக்கு போகிற அந்த வழியில் தாங்க அந்த காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
அவனும் நம்மள முன்னூறு வருஷம் ஆண்டவன் இல்ல.
செந்தில் சார் ஒத்து ஊதுற காட்சியில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாமம் தெரிஞ்சிருக்குங்க. நீங்கள் சென்டரில் பார்த்துருக்கக்கூடிய அந்த நீர்வண்ண பெருமாள் சன்னிதானத்துக்கு போகிற வழியை ஸ்க்ரீன் போட்டு மூடியிருப்பாங்க. வெள்ளைக்காரன் சேரை விட்டு எழுந்துக்கிற காட்சியில் இது நல்லாவே லாங் ஷாட்டில் காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக பாருங்கள், இந்த பக்கம் நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுடைய ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த நாமமும் நல்லா கவர் ஆகிருக்குங்க. அழுதுகிட்டே வெள்ளைக்காரர் மேலே ஏறி போவார் பார்த்தீங்களா, இந்த படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி தான் அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த நீர்வண்ண பெருமாள் சந்திக்கு போகிற வழியில் நின்றுக்கிட்டு தாங்க வெள்ளைக்காரர் சொல்லுவார், நீங்கள் எடுத்து எடுத்து ஊதுற, அவர் எடுக்காமல் ஊதுறாருன்னு சொல்லக்கூடிய காட்சி இங்கே தாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க.
நீங்களாம் எட்டு எட்டு ஊதுறீங்க, அவர் எட்காமலே ஊதுறார்.
செந்தில் சாருக்கு அன்பளிப்பாக ஆயிரம் ரூபாயை வெள்ளைக்காரர் பரிசாக கொடுத்துட்டு போவாருங்க அந்த இடத்துல.
I haven't seen a man like you in Asia. I present you thousand rupees.
ரொம்ப நன்றி.
டேய் வெள்ளைக்காரன் தெரியாமல் கொடுத்துட்டான்னா நீ எல்லாருக்கும் பிரிச்சு கூறான்னு சொல்லி ஜனகராஜ் சார் கேட்குற மாதிரி காட்சியும் இங்கே தாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க.
அவன் புரியாம கொடுத்துட்டு போயிட்டா எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துரு.
நான் தரவே.
இந்த கோயிலில் ஒரு பெரிய தெப்ப குளம் இருக்குங்க. அந்த தெப்ப குளத்துக்கிட்ட ஒரு அரச மரம் இருக்குங்க. இதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இந்த அரச மரத்தில் இந்த சாமி பாருங்கள், இந்த சிலைகள் எல்லாம் இப்போ வந்து கோயில் மாதிரி கட்டிருக்காங்க. அப்போ எப்படி காமிச்சிருக்காங்கன்றதை பாருங்கள் நீங்கள்.
மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன கேதனா கண்டே பத்ராம் சுபகே சர்வலோக
இந்த அரச மரத்துக்கு கீழே தாங்க ஜனகராஜ் சார் கழுதைக்கு தாலி கட்டுற மாதிரி ஒரு காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க.
வாங்க. ஓம் பவாய் தேவாய நம, ஓம் சர்வாதேவாய நம, ஓம் ஈசானாய.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல வந்து கோவை சரளா மேடமுக்கு தாலி கட்டுற மாதிரி காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன கேதனா.
கண்டே பத்ராமி சுபகே சர்வ
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தாங்க கோயில் காளை திரைப்படத்தில் வரக்கூடிய கவுண்டமணி சார் வச்சுருப்பார் பார்த்தீங்களா இளநீ கடை, அந்த இடம் தாங்க இது. அந்த கோயில் காளை திரைப்படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகள் முழுக்க முழுக்க அந்த இடங்களை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. அதை அனைத்தையும் அங்குலம் அங்குலமாக அலசி நம்ம சேனலில் தனி ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள்.
சர்வலோக சிகிச்சையாம் இந்திர சோமம் பவது சேமோ அஸ்துனா.
இப்போ நம்ம இங்கேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுங்க. நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த திரைப்படத்தில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
தேடி வந்து எண்ணெய் இல்லா தலையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சதுண்டா.
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய டைட்டில் சாங் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
கோட்டைக்காக மன்னர்களும் மக்களைத்தான் கொன்னா நாட்டை ஆண்ட
இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. அதில் பாடும்பொழுது பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக இந்த கோயிலோட கோபுரம் நல்லாவே கவர் ஆயிருக்குங்க.
முன்னோர்கள் செய்து வைத்த புண்ணியத்தினாலே இன்னும் இது சுத்
மற்றொரு காட்சியில் அந்த சைடில் உள்ள மரங்கள்லாம் நல்லா காமிச்சிருப்பாங்க.
ஏழை வீட்டை தேடி வந்து எண்ணெய் இல்லா தலையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சதுண்டா.
எந்த ஒரு பாட்டுக்காரங்க தெரியல எப்படி பிச்சு உதறான்னு ஒருத்தர் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அதுவும் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
அடாடாடாடா, எந்த ஊரு பாட்டுக்காரங்கன்னே தெரியலையே, இப்படி பிச்சு உதறாங்க.
ரெண்டு பேருமே என்னோட பையன் தான் சொல்லி வீண் சக்கரவர்த்தி சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க.
இந்தா ரெண்டுமே என் பிள்ளைங்கய்யா.
நான்காவது இடமாக இங்கிருந்து சுமார் ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது பொள்ளாச்சி பக்கத்தில் வரும். இங்கே இருக்கக்கூடிய இந்த அரண்மனை
தங்கச்சி மகன் மீனாட்சிக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை மேட்டு.
இந்த திரைப்படத்தில் கார்த்திக் சார் அவர்களுடைய வீடாக காமிச்சிருப்பாங்க. மாட்டு வண்டி வேகமாக அந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. வண்டியில் வரக்கூடிய நேர்களுடைய சார் வந்து கீழே வந்து துடிக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. கீழே விழுந்த நேர்களுடைய சார் எல்லாம் தூக்கிட்டு வர மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் அந்த வீட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் எடுத்த இடத்தை போட சொல்லி ஒரு நண்பர் தொடர்ந்து நம்ம சேனலில் வலியுறுத்தி வந்தார். அவருடைய வேண்டுகோளையும் ஆசையும் நிறைவேற்றும் வகையில் இந்த வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கோம். நீங்கள் ஒவ்வொருவரும் போடுகின்ற கமாண்டை நாங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு தாங்க வரோம். அதனால் நீங்கள் கேட்ட லொக்கேஷன் வரலையேன்னு கவலைப்பட வேணாம். மிக விரைவில் நீங்கள் கேட்ட அனைத்து லொக்கேஷனும் நம்ம சேனலில் வரும். குறிப்பாக இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் பேலஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதில் பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. நீங்கள் கேட்குற பல திரைப்படங்கள் இந்த வீட்டுக்குள்ளேயே அந்த காட்சி இருக்குது. தொடர்ந்து ஒரு லொக்கேஷனே நம்ம மீண்டும் மீண்டும் போடக்கூடாதுக்காக தான் நம்ம அதை கொஞ்சம் காலம் தடுத்தி வரோம். நிச்சயமாக நீங்கள் கேட்கின்ற அனைத்து லொக்கேஷனும் கண்டிப்பாக ஒரு நாள் நமது சேனலில் பதிவிடுவோம்.
கீதமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேர்.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
Spot to travel, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டு
நினைச்சது பலிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா.
யூடியூப் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காம அமுத்துங்க. சரி.
நானடி ஓ பைங்கிளி.